இரண்டு மாதங்களாக எனக்கு மிகுந்த மன உளைச்சல் இருக்கலாம் தெரியும் இன்னும் சொல்ல போனா என்னைக்கு நான் தலைவர் பதவி ஏற்றணும் அன்னையிலிருந்து எனக்கு மன நிம்மதி போயிடுச்சு எனக்கு உலகாலமாக உங்களில் ஒருவனாக உங்களில் அதாவது எப்படி சுதந்திரமாக நான் செயல்பட்டு அந்த பொறுப்பு என்னைக்கு எடுத்துனோம் அன்னையிலிருந்து எனக்கு மிகுந்த மன உளைச்சல் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு காலமாக அதையெல்லாம் தான் நான் வந்திருக்கின்றேன் ஆனாலும் ஒவ்வொரு முறை நம்முடைய மாவட்டங்களுக்கு சென்று நம் மக்களை சந்திக்கின்ற நேரத்திலே என் தம்பிகள் என் தங்கைகள் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே எனக்கு அவர்கள் கொடுக்கின்ற உற்சாகம் என்னை மேலும் மேலும் உறுதிப்படுத்தி இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஊக்குவித்து எனக்கு இன்னும் நம்பிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற கோடான கோடி நம் சொந்தங்கள் இருக்கின்றார்கள் அதுதான் என்னை அடுத்த கட்டத்துக்கு நான் செல்ல வைக்கிறது அதிலும் கடந்த ரெண்டு மாத காலம் பல சூழல்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் குழப்பமான சூழல்கள் ஆனாலும் நான் அமைதியான முறையிலே என்னுடைய பணிகளை தொடர்ந்து நான் செய்து வருகின்றேன் என் மீது எவ்வளோ குற்றச்சாட்டு அதற்கு இதுவரை நான் ஒரு பதிலும் நான் சொல்லவில்லை மௌனமாகத்தான் இருந்து வருகின்றேன் காரணம் நம் கட்சி நம் சமுதாயத்தை கருதி நான் அமைதியாக இருக்கின்றேன் மௌனமாக இருக்கின்றேன் அதுதான் எனக்கு முக்கியம் கட்சி சமுதாயம் தான் எனக்கு முக்கியம் எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன் அத்துணை குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யானவை அது தான் இன்று உங்களுக்கு சொல்ல முடியும் அது உங்களுக்கும் தெரியும் அது இங்கே மேடையில் இருக்கிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் உங்களுக்கும் நிச்சயமாக தெரியும் என்னுடைய நோக்கம் என்று ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கி இருக்கின்றார்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைப்பு நம்முடைய வேலுச்சாமி அவர்கள் சொன்னது போன்ற சாதாரண உழைப்பு கிடையாது இனி ஐயாவை போன்று யாரும் பிறக்க முடியாது அவ்வளோ தியாகம் அவ்வளோ உழைப்பு அவ்வளோ அர்ப்பணிப்போடு வணக்கம் நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்